ஆனா அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டதுல வந்து ஏதாவது பிழை இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. இதுல இருந்து என்ன விளங்குது? உறுதியான அறிவிப்பாளர்களிடமும் பிழை வரலாம். அந்த பிழை நமக்கு தெரியாது, ஆனா பிழை இருக்கலாம் என்று என்ன செய்து விளங்குது. இந்த அடிப்படையில் தான் நான் நம்முடைய கருத்தனை செய்கிறோம், எடுத்து வைக்கின்றோம். இந்த அடிப்படை முஜீபுர் ரஹ்மான் உமர் செய்யல. அவர் வந்து இந்த உசூல்களை படிக்காத காரணத்தினால், அதை சிந்திக்காத காரணத்தினாலும், அது தெரியாத காரணத்தினால் என்ன செய்யறாரு, இதை வந்து ஒரு கேள்வியாக கேட்கின்றார். அடுத்து தத்ரீபு ராவி என்ற அந்த ஹதீஸ்களை உசூல் புத்தகத்துல ஒன்னாவது பாகம் எழுபத்தி ஐந்தாவது பக்கத்துல வந்து ஒரு உசூலை சொல்றாங்க. என்ன சொல்லி காட்டுறாங்க? வஇதா கீல ஹாதா ஹதீசுன் சஹீஹுன், ஒரு Hadhees சரியான Hadhees என்று சொல்லப்படும் என்றால் ஃபஹாதா மஅனாஹு, அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா மத்தசல சனதுஹு மஅல் அவுசாஃபில் மஸ்கூரத்தி. நிறைய உதாரணம் மேல நிறைய பண்புகளை சொல்லிட்டு வர்றாரு, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே வரும் பொழுது ஒரு Hadhees வந்து சஹீஹ் என்று சொல்லப்படும் என்றால் அந்த கருத்து என்னன்னு சொன்னா மத்தசல சனதுஹு மஅல் அவுசாஃபில் மஸ்கூரா, மேல் சொல்லப்பட்ட அந்த தன்மைகளை தன்மைகளோடு அந்த சனது வந்து இணைந்திருக்கும். ஃபகபில்நாஹு அமலன் ஸாஹிருல் இஸ்னாத், அந்த இஸ்னாதுடைய வெளிப்படையை கவனித்துதான், அந்த அறிவிப்பாளரை கவனித்துதான் நாம் அந்த செய்தியை ஏற்றுக்கொள்கின்றோம். லா அன்னஹு மக்தூஉன் பிஹி ஃபி நஃப்ஸில் அம்ர் ஃபி ஜவாசில் ஹதையி ஃபி ஜவாசி ஹதையின் நிஸ்யானி அலஸ்தீன். நாம் அந்த செய்தி உண்மையிலேயே நபிகள் நாயகம் சொன்னதுதான் என்று நம்பிக்கையில் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? உறுதியான அறிவிப்பாளரிடமும் என்ன செய்யலாம், மறதியால் சில பிழைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த அடிப்படையில தான் என்ன சொல்லி காட்டுறோம்னு சொன்னா, ஒரு செய்தி அறிவிப்பாளர் தொடர் வந்து சரியா இருக்குது, அந்த செய்தி வந்து Quran உக்கு முரண்படும் போது இது Quran உக்கு முரண்படுகிறது, அறிவிப்பாளர்கள் சரியாக இருந்தாலும் ஏதோ ஒரு பிழை, நாம் தெரியாத பிழை என்ன செய்து இதுல இருக்குன்னு சொல்லி நாம் என்ன செய்யறோம், முடிவு செய்யறோம். அதே போன்று ஃபத்ஹுல் பாரியிலே இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் இதற்கு அற்புதமான ஒரு உதாரணத்தை என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. என்ன உதாரணம் சொன்னா, அதாவது ரத்தம் குத்தி எடுத்தால் நோன்பு முறியுமா முறியாதா அப்படிங்கிற செய்தி, அந்த செய்தியை பற்றி வருது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அன்ன ஜாஃபர் இப்னு அபி தாலிப் இஹ்தஜம வஹுவ சாயிம், ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் அவங்க வந்து நோன்பு நோற்ற நிலையில் ரத்தம் குத்தி எடுத்தார்கள். ஃபமர்ர பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கடந்து சென்றார்கள். ஃபகால அஃப்தர ஹாதானி, இந்த இருவரும் நோன்பை முறித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சும்ம ரஹஸ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅது ஃபில் சாயிமி, பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றவர் ரத்தம் குத்தி எடுப்பதற்கு அனுமதி அளித்தார்கள் அப்படி Hadhees செய்து வருது. இதை பற்றி இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. வருவாத்துஹு குல்லுஹும் மின் ரிஜாலில் புகாரி, என்னுடைய அறிவிப்பாளர்கள் அனைவருமே புகாரில் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர்கள், அனைவருமே உறுதியானவர்கள், அனைவருமே நம்பகமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாளர்கள் எல்லாம் கரெக்டா. அடுத்த சொல்லி காட்டுறாரு, இல்லா அன்னஃபில் மத்னி மா யுன்கரு, என்றாலும் அதனுடைய செய்தி இருக்கு, அறிவிப்பாளர் கிடையாது, அந்த செய்தியில வந்து மறுக்கக்கூடிய விஷயம் இருக்கு. என்ன விஷயம் சொன்னா, அன்னதாலிக்க கானஃபில் ஃபத்து, இந்த ரத்தம் குத்தி எடுக்கிற சம்பவம் வந்து மக்கா வெற்றி நடந்ததா வருது. அந்த ரத்தம் குத்தி எடுப்பதாக வரக்கூடிய சஹாபி இருக்காரு பாருங்க, ஜாஃபர். அவர் வந்து ஜாஃபர் குத்தில காதாலி, மக்கா வெற்றிக்கு முன்பாக விட்டார், கொல்லப்பட்டு விட்டார். ஜாஃபர் அவர்கள் மக்கா வெற்றிக்கு முன்பாக கொல்லப்பட்டாங்க. ஆனா அவர் மக்கா வெற்றியில வந்து ரத்தம் குடி ரத்தம் குத்தி எடுக்கிற சம்பவத்துல வந்து அவர் வருவதா என்ன செய்து அந்த செய்தியில் வருகிறது, அவர் சம்பந்தப்பட்டதா வருகிறது. சொல்லக்கூடியவங்க எல்லாமே நம்பகமானவர்கள். இப்ப வைத்துக் கொண்டு இந்த ஜாஃபர் வந்து மக்கா வெற்றியில் உயிரோடு இருந்தார் அப்படின்னு சொல்ல முடியுமா? இதை என்ன செய்யும்? அப்ப இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் மத்தனையும் பாக்குறாங்க. அப்ப நம்ம எப்படி முடிவுக்கு வர்றோம்? எதிர அறிவிப்பாளர்களில் எல்லாருமே நல்லவர்களாக இருந்தாலும் யாரோ ஒருவர் என்ன செய்து விட்டார், இந்த செய்தியை வந்து தவறாக சொல்லிவிட்டார் என்று நாம் என்ன செய்வோம், முடிவு செய்வோம். அதே போன்று இமாம்கள் நம் உசூல்கள் எல்லாம் முடித்து விட்டோம். அடுத்து வந்து சஹாபாக்கள் நடைமுறை எப்படி இருந்தது என்பதை நாம் எடுத்து வைத்து விட்டோம். அதே போன்று Hadhees உசூல்களில் இந்த மாதிரி Quran உக்கு முரண்படக்கூடிய செய்திகளை மறுக்க வேண்டும் என்கின்ற கருத்து இருக்குதா, அதை நாம் எடுத்து வைத்து விட்டோம். அடுத்ததாக இந்த உறுதியான அறிவிப்பாளர்களிடமும் தவறுகள் வரக்கூடும் என்பதற்கு சில ஆதாரங்களை நாம் பதிவு செய்து விட்டோம். அடுத்து வந்து இந்த முஜீப் ரஹ்மான் அவர்களுக்கு
அந்த Hadhees கலையில ஒரு Hadhees ஐ மறுப்பதற்கு இது போன்ற ஒரு விதி இருக்கிறதா? இது நம்ம கேள்வி.
நாம வந்து இன்னும் நிறைய ஆதாரங்களை நாம் என்ன செய்யறோம், எடுத்து வைக்கின்றோம். என்ன ஆதாரங்கள் சொன்னா, இமாம்கள் என்ன பண்ணிருக்காங்க, இமாம்கள்டையும் Quran உக்கு முரண்படக்கூடிய Hadhees களை வந்து மறுக்க வேண்டும் என்கின்ற நடைமுறை வந்து இருந்திருக்கிறது. இதற்கு நாங்க ஒரு அற்புதமான உதாரணம் சொல்லி காட்டுறோம். இந்த இவங்க இருக்காங்க பாருங்க, முஜீபுர் ரஹ்மான் உமரி, அந்த கூட்டாளிகள் எல்லாம் இப்னு தைமியா அறிஞர், இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிறந்த அறிஞர், அவரை வந்து ரொம்ப தூக்கி பிடிப்பாங்க. இப்னு தைமியா சொல்லிட்டா போதும், என்னமோ Quran ல சொன்ன மாதிரி Hadhees ல சொன்ன மாதிரி என்ன செய்வாங்க, இப்னு தைமியாவுடைய கருத்தை வந்து ரொம்ப உச்சாணி கொம்புக்கு என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்க. அவர் சிறந்த அறிஞர் தான், ஏகத்துவத்தை போதித்த ஒரு அறிஞர். இப்னு தைமியா வந்து மற்ற அறிஞர்களை விட உலமாக்களை விட தூக்கி பிடிப்பாங்க. அந்த இப்னு தைமியா இருக்கார் பாருங்க, அவர் வந்து Quran உக்கு முரண்படக்கூடிய Hadhees ஐ வந்து மறுத்திருக்கார். அந்த அந்த ரீதியில என்ன செய்திருக்கின்றார், மறுத்திருக்கின்றார்.
இதற்கு அற்புதமான ஒரு ஆதாரம், அதாவது மஜ்மூ ஃபதாவா இப்னி தைமியா அப்படிங்கிற நூல். அந்த நூல்ல வந்து நாலாவது பாகம் முப்பத்தி நாலாவது பக்கத்துல வந்து இப்னு தைமியா சொல்லி காட்டுறாங்க முஸ்லீமில் இடம்பெற இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்தின்னு சொன்னா, அந்த செய்தியில வருது, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹத பி யதி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கையை பிடித்தார்கள் அப்படின்னு அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. அதுல என்ன வருது, அல்லாஹ் தஆலா வந்து இன்னல்லாஹ ஹலக துர்பத யௌம சப்தி, அல்லாஹ் சனிக்கிழமை மண்ணை படைத்தான் நபிகள் நாயகம் சொல்றாங்க. வல் ஹலக்கல் ஜிபால யௌம அஹத், ஞாயிற்றுக்கிழமை வந்து மலையை படைத்தான். வ ஹலக ஷஜர யௌமல் இஸ்னைன், திங்கட்கிழமை வந்து மரங்களை படைத்தான். வ ஹலக்கல் மக்ரூஹ யௌம சுலசா, செவ்வாய்க்கிழமை வந்து உலோகத்தை படைத்தான். வ ஹலக்க நூர யௌமல் அர்பியாயி, புதன்கிழமை வந்து ஒளியை படைத்தான். வ ஃபஸ்ஸபிஹா தவாப், இன்னும் உயிரினங்களை பரவ செய்தான். வ யௌமல் ஹமீசி, வியாழக்கிழமை வந்து வியாழக்கிழமை வந்து உயிரினங்களை பரவ செய்தான். வ ஹலக ஆதம யௌமல் ஜுமாத்தி, வெள்ளிக்கிழமை வந்து ஆதமை படைத்தான். அப்ப சனி ஒன்னு, ஞாயிறு ரெண்டு, திங்கள் மூன்று, செவ்வாய் நான்கு, புதன் ஐந்து, வியாழன் ஆறு, வெள்ளி ஏழு. அப்ப வந்து ஏழு நாட்கள் அல்லாஹ் படைத்ததாக என்ன செய்யுது முஸ்லிமுடைய Hadhees ல வருது. ஆனா Quran ல அல்லாஹ் சொல்லும் பொழுது ஆறு நாட்களில் உலகத்தை படைத்ததாக அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். இப்னு தைமியா கேட்கிறாரு, வலவுக்கான அவ்வதுல் ஹக்கி யௌம சப்தி வ ஆஹிரு யௌமல் ஜும்அத்தி, அதாவது அல்லாஹ் படைக்க ஆரம்பித்தது சனிக்கிழமையாக இருந்து அதனுடைய கடைசி வெள்ளிக்கிழமையாக இருக்கும் என்றால் லகான கது குலிக ஃபி ஐயாமி சபஅதி, அது வந்து ஏழு நாட்களில் அல்லாஹ் உலகத்தை படைத்ததாக ஆகிவிடும். வஹுவ ஹிலாஃபுன் மா அக்பர பிஹில் Quran உ, இது Quran எதனை அறிவிக்கிறதோ, Quran ஆறு நாட்களில் அல்லாஹ் படைத்ததாக சொல்லி காட்டுது. அவ Quran சொல்லக்கூடிய கருத்துக்கு இது மாற்றமாக இருக்கிறது. மா அன்னல் ஹுஸ்ஸாக அஹ்லில் ஹதீஸி யுஸ்தூன இல்லத ஹாதல் Hadhees மின் கைரி ஹாதிஹில் ஜிஹத்தி, Hadhees களை உற்று நோக்கி ஆய்வு செய்யக்கூடியவர்கள் இந்த முறையில் அல்லாமல் வேறு முறையில் என்ன செஞ்சிருக்காங்க, இதை விமர்சனம் செய்திருக்கின்றார்கள். அப்ப என்ன விளங்குது, Quran ஓடு முரண்பட்டால் அந்த Hadhees ஐ தள்ளி வைக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற முறையிலும் அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, Hadhees களை அணுகி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திய இப்னு தைமியா சொல்லி காட்டுறாரு. ரொம்ப தத்துவங்களை இப்னு தைமியா அந்த இப்னு தைமியா என்ன செய்யறாரு? Quran ஓடு முரண்படக்கூடிய Hadhees ஐ வந்து மறுக்கணும்னு சொல்லி காட்டுறாரு. இதற்கு முன்னால் எந்த அறிஞரும் சொல்லவில்லை அப்படி முஜீபுர் ரஹ்மான் கேட்கிறாரு. இவர்கள் PJ வந்து Hadhees ஐ மறுக்கிறதுக்கு வழியை திறந்துட்டாரு, ஹதீஸ்களை மறுத்துட்டாரு, அப்படி போயிட்டாரு, வழிகேட்டுல போயிட்டாங்க, இவங்களை அல்லாஹ் அழிக்காம விட மாட்டான், ரொம்ப ரொம்ப பொங்கி எழுகிறாரு. இப்னு தைமியா பார்த்து கேட்கட்டும். இப்னு தைமியா என்ன பண்ணிட்டாரு? முஸ்லிமுடைய Hadhees ஐ வந்து Quran உக்கு மாற்றம் சொல்லிட்டாரு. அது மட்டும் கிடையாது, இந்த புகாரி இமாம் அவங்க வந்து இன்னொரு செய்தியும் சொல்லி காட்டுறாங்க. இப்னு தைமியா சொல்லி காட்டுறாரு. அதாவது இப்னு மயின் புகாரி போன்ற அறிஞர்கள் வந்து எழுதியிருக்காங்கன்னா, வஸக்கரல் புகாரியு அன்னஹாதா மின் கலாமி கஅபில் அஹ்பார். இந்த செய்தி இருக்கு பாருங்க, அல்லாஹ் ஏழு நாள்ல படைத்தான் என்று வரக்கூடிய முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, இது கஅபுல் அஹ்பார் என்பவருடைய கலாமு, ரசூலா சொன்னது கிடையாது. இந்த கஅபுல் அஹ்பார் யாருன்னு சொன்னா, இவர் வந்து யூதராக இருந்து Islam த்தை ஏற்றுக்கொண்டவர். இவரை பற்றி இப்னு ஜோசி அவர்கள் சொல்லும் பொழுது அஸ்லம ஹிதாஅன், இவர் வந்து மோசடி எண்ணத்துல உமருடைய ஆட்சி காலத்தில் ஒரு மோசடி எண்ணத்துல என்ன செஞ்சாரு, Islam த்தை ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லி இப்னு ஜோசி வேற என்ன செய்யறாரு, சொல்லி காட்டுறாரு. ஏன்னா புகாரி சொல்லி காட்டுறாரு, இது வந்து அபூ ஹுரைரா ரசூலாட்ட கேட்டது கிடையாது, கஅபுல் அஹ்பார் என்பவருடைய செய்தின்னு சொல்லி புகாரி சொல்வதாக இப்னு தைமியா என்ன செய்யறாரு, மஜ்மூ ஃபத்தாவா இப்னு தைமியாங்கிற நூல்ல நாலாவது